அத்தியாயம் - 51. ஜயஸ்தம்பம். வாதாபி நகருக்கு கிழக்கே ஒரு குன்று காணப்படுது. அந்த குன்றை சுற்றிலும் அடர்ந்த காடு அமைந்துள்ளது. அதனோட ஒரு பக்கத்து சரிவுல இரண்டு குகைகள் காணப்படுது. அந்த ரெண்டு குகைகளுமே குடையும் வேலை பூர்த்தி ஆகாமல் அரைக்குறையா விடப்பட்டிருக்கு. அந்த குகைகள்ல இருந்து சலசலன்னு ஒரு சிற்றருவி ஓடி வந்துட்டு இருக்கு. அந்த குகைக்கு வெளியே வரக்கூடிய அந்த அருவி அங்கும் இங்கும் தவழ்ந்து விளையாடி முத்து நீர் துளிகளை வாரி இறைத்து விட்டு கீழ் நோக்கி சென்று அடர்ந்த மரங்களுக்கு இடையில் அந்த நீரானது மறைஞ்சு போயிருது. இயற்கையின் இந்த ரம்யமான அழகை கெடுத்து அருவருப்பை உண்டு பண்ணக்கூடிய பொருட்கள், அதாவது மண்டை ஓடுகள், மாட்டு கொம்புகள், மனிதர்களின் எலும்புகள், இது எல்லாமே கிடக்கு. ஏன் இந்த இடத்துல கிடக்குன்னா, அந்த இடத்துல காபாலிகர்கள் வாழ்ந்திருக்காங்க. அந்த பாறைகளை கூட அவங்க பலிபீடங்களா பயன்படுத்தியிருக்காங்கிறது தெரிய வருது. அந்த குன்றினுடைய உச்சியில குண்டோதரன் நிக்கிறான். அவன் யாரையோ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மொட்டை பாறையில ஒரு 4 பேர் உட்கார்ந்துருக்காங்க. அது வேற யாரும் கிடையாது, மாமல்லர், பரஞ்சோதி, அப்புறம் கண்ணன், கண்ணனோட அப்பா, 4 பேரும் உட்கார்ந்துருக்காங்க. மேல குண்டோதரன் இருக்கான். அப்ப இவங்க எல்லாரும் யாரை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க? இப்படி நம்ம யோசிக்கிறதுக்குள்ள குண்டோதரன் அதோ அதோ வந்துட்டாரு அப்படிங்கிறான். நம்ம பாரதி ராஜா படத்துல எல்லாம் காட்டுற மாதிரி அப்படி திரும்பி 4 பேரும் பாக்குறாங்க. பார்த்தா அங்க சத்ருக்னன் வந்துட்டு இருக்கிறாப்ல. சத்ருக்னன் பக்கத்துல வந்த உடனே எல்லாரும் கேக்குறாங்க, சத்ருக்னா காயா பழமா அப்படிங்கிறாங்க. சத்ருக்னன் பழம்தான் அப்படிங்கிறான். உடனே மாமல்லர் பக்கத்துல வந்து கேக்குறாரு, சத்ருக்னா பழம்னு சொல்றியே, அப்படின்னா என்ன, சிவகாமிய பாத்தியா அப்படின்னு கேக்குறாரு. ஆம் பிரபு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அமைதியா இருந்துடுறாப்ல. ஏன் இப்படி பேசாம நிக்கிற, மேல சொல்லு சத்ருக்னா, எங்க பார்த்த, எந்த நிலையில பார்த்த அப்படின்னு கேக்குறாரு மாமல்லர். பிரபு, சிவகாமி அம்மைய பார்த்தேன், சௌக்கியமா இருக்காங்க, கவலைக்கு எந்த காரணமும் இல்லை. எங்க பார்த்தேன் எப்படி பார்த்தேன்னு சொல்லணும்னா அதை கொஞ்சம் விவரமா தான் சொல்ல முடியும், எல்லாரும் உட்காருங்க சொல்றேன் அப்படின்னு சத்ருக்னன் சொல்றாரு. அந்த மாதிரியே எல்லாரும் பாறை மேல உட்கார்றாங்க. சத்ருக்னன் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நேத்து சாயந்தரம் வளையல் வியாபாரி வேஷத்துல வாதாபி நகருக்குள்ள போனேன். கோட்டை வாசலுக்குள்ள பிரவேசிக்கிறதுல எனக்கு எந்த கஷ்டமும் இருக்கல. ஜனங்க தாராளமா நகருக்குள்ள வந்துகிட்டும் போய்கிட்டும் தான் இருக்கிறாங்க. எந்த எதிரியின் படையெடுப்பையாவது எதிர்பார்த்தால் தானே கோட்டை வாசல்ல கட்டுக்காவல் இருக்கும். வாதாபியின் வீர படைகள் 8 திசையும் சென்று திக்விஜயம் செய்து கொண்டிருக்கும் போது அப்படின்னு சத்ருக்னன் இழுக்கிறாப்ல. உடனே நம்ம சேனாதிபதி பரஞ்சோதி குறுக்கிட்டு சொல்றாரு, சத்ருக்னா என்ன உளறீங்க? திக்விஜயமாவது மண்ணாங்கட்டியாவது, தென்னாட்டுக்கு சென்ற வாதாபி படைகள் தோற்று திரும்பி ஓடி வந்திருக்கு. வேங்கிக்கு போன சளுக்க சைனியத்தின் பாடும் ஆபத்துல தான் இருக்குதுன்னு தெரியுது. அப்படி இருக்க வாதாபி படைகளின் திக்விஜயமாவது அப்படிங்கிறாரு. உடனே சத்ருக்னன் பணிவோட சொல்றாப்ல, சேனாதிபதி, வாதாபி படைகளின் திக்விஜயம்னு நான் சொன்னது என்னோட சொந்த மொழியில இல்ல. வாதாபி நகரத்தின் பிரதான 4 வீதி சந்திப்புல ஒரு நெடிதுயர்ந்த ஜெயஸ்தம்பம் நாட்டி இருக்கிறத பார்த்தேன். அந்த ஜெயஸ்தம்பத்துல பிராகிருத மொழியில எழுதியிருக்கக்கூடிய மொழிகளையும் படிச்சேன். கிட்டத்தட்ட அதுல என்ன எழுதி இருந்துச்சோ அதை நான் அப்படியே சொல்லிடுறேன் அப்படிங்கிறாரு சத்ருக்னன். மகாராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ரணதுங்க சூர சளுக்க குல திலக சப்தலோக தேவேந்திர புலிகேசி சக்கரவர்த்தி தென் திசையை நோக்கி விஜயம் செய்ய புறப்பட்டு சென்று மகேந்திர பல்லவனை வடவெண்ணை கரையில் முறியடிக்க மகேந்திரன் போரில் புறமுதுகிட்டோடி காஞ்சி கோட்டைக்குள் பதுங்கிக் கொள்ள புலிகேசி சக்கரவர்த்தி மேலும் தெற்கு நோக்கி திக்விஜயம் கிளம்பி காவேரி நதிக்கு யானை பாலம் அமைத்து கடந்து அங்கே சக்கரவர்த்தியிடம் அடைக்கலம் புகுவதற்காக காத்திருந்த சேர சோழ களப்பாள பாண்டிய மன்னர்களின் சிரங்களில் தம் திருப்பாத கமலங்களை வைத்து அருள் புரிந்து திரும்பும் காலையில் காஞ்சி கோட்டையை பலங்கொண்ட மட்டும் தாக்க மகேந்திர பல்லவன் சரணாகதி அடைந்து காப்பாற்ற வேண்டும் என்று காலில் விழுந்து கெஞ்ச அவ்விதமே மகேந்திரனுக்கு அருள் புரிந்து அவனுடைய உபச்சாரங்களையும் காணிக்கை பொருட்களையும் ஏற்றுக்கொண்டு தென்னாட்டின் திக்விஜயத்தை பூர்த்தி செய்து ஜெய பேரிகை முழக்கி வெற்றி சங்கு ஊதி வாதாபி நகரத்துக்கு திரும்பி வந்தது. சாலி வாகன சகாப்தம் நாளது ஆண்டு திங்கள் தேதி கடல் சூழ்ந்த நில உலகம் உள்ள வரையில் இந்த வாதாபி நகரமும் இந்த திக் விஜய ஜெயஸ்தம்பமும் சளுக்க சக்கரவர்த்தி குலமும் என்றென்றைக்கும் நின்று நீடித்து பொருகி தழைத்து விளங்குவதாக. இந்த மாதிரி சத்ருக்னன் சொல்றதை கேட்டுட்டு இருக்கிற அத்தனை பேரும் என்ன போய் என்ன கர்வம், அந்த ஸ்தம்பத்தை இடிச்சு தள்ளாம விடுறதில்ல அப்படின்னு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரபு, அந்த ஜெயஸ்தம்பத்துல இதை நான் வாசிச்ச உடனே நிஜமாவே என்னையவும் மறந்து அந்த ஸ்தம்பத்தை நோக்கி ஒரு உத விடணும்னு என் காலையும் தூக்கிட்டேன். அதுக்கப்புறம்தான் எனக்கு ஞாபகமே வந்துச்சு நம்ம வாதாபிக்கு எதுக்கு வந்திருக்கோம்னு. நல்ல வேளை இதை யாருமே பார்க்கல, யாராவது பார்த்திருந்தாங்கன்னா விபரீதமா போயிருக்கும் அப்படிங்கிறான் சத்ருக்னன். சத்ருக்னா, வாதாபிக்கு வந்த காரியம் உனக்கு நினைவில் இருந்தது பற்றி எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா அதை பத்தி நீ இன்னும் சொல்லலையே அப்படிங்கிற மாமல்லரோட தொனியில கோபம் கொப்பளிக்குது. மன்னிக்க வேண்டும் பிரபு, சளுக்கர்களின் பொய் சொல்லும் திறமைக்கு மிகச்சிறந்த ஞாபக சின்னமான அந்த ஜெயஸ்தம்பத்தை விட்டு நான் கிளம்பி போகும்போதே நினைச்சேன், இவ்வளவு பெரிய பட்டணத்துல எப்படி நம்ம சிவகாமி அம்மைய தேடுறது, யார விசாரிக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே போனேன். ஆனா பாருங்க, கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்த மாதிரி அடுத்தால வந்த நார்ச்சந்தி முனையில சிவகாமி அம்மைய சந்திச்சேன். என்ன நார்ச்சந்தி முனையிலா அப்படின்னு எல்லா குரல்களும் ஒரே காலத்துல கேக்குது. ஆமா, நார்ச்சந்தி முனையில தான் பார்த்தேன். சிவகாமி அம்மை அங்க செஞ்சிட்டு இருந்த காரியத்தை பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. எனக்கும் பார்த்த உடனே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, வேதனையா கூட இருந்துச்சு. ஆனா விசாரிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப பெருமையா இருந்துச்சு. பிரபு, தமிழகத்து பெண் குலத்தின் பெருமைய சிவகாமி அம்மை நிலைநாட்டி விட்டார் அப்படின்னு சொல்றாப்ல சத்ருக்னன். அவ்வளவுதான், சத்ருக்னா, ஏன் இப்படி வளைச்சு வளைச்சு பேசிட்டு இருக்க? சிவகாமி என்ன காரியம் செஞ்சிட்டு இருந்தா, எதை பார்த்த அப்படின்னு மாமல்லர் கடுமையான குரல்ல கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. பிரபு சொல்லிடுறேன் பிரபு, வாதாபி நகரின் நாச்சந்தியில் சிவகாமி அம்மை நடனம் ஆடிக்கொண்டிருந்தார் அப்படின்னு முடிச்சிட்டாரு சத்ருக்னன். என்ன, நாச்சந்தியில் நடனமாடினாளா சிவகாமியா அப்படின்னு அதிர்ந்து போய் நிக்கிறாரு மாமல்லர். என்ன சொல்ற? அவமானம் அவமானம், இதத்தான் நீ தமிழகத்துக்கு பெருமைன்னு வேற சொன்னியா சத்ருக்னா அப்படின்னு ஆள் ஆளுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க. எப்ப நான் சொல்றத கொஞ்சம் முழுசா கேக்கீங்களா? ஆளாளுக்கு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சத்ருக்னனே கோபப்பட ஆரம்பிச்சிட்டாரு. உடனே எல்லாரும் அமைதியாயிட்டாங்க சத்ருக்னன் என்ன சொல்றாருன்னு கேக்குறதுக்கு. நாச்சந்தியில நின்னு பெரும் கும்பலுக்கு நடுவுல சிவகாமி அம்மை ஆடுறத பார்த்த உடனே எனக்கு கூட ஆத்திரமும் கோபமும் தான் வந்துச்சு. அதே நேரத்துல இந்த வாதாபி மக்கள் வேற கொச்சை கொச்சையான பாஷையில் அருவருப்பான வார்த்தைகளை சொல்லி சிவகாமி தேவியை நிந்திச்சிட்டு வேற இருந்தாங்க. நான் ஓடி போய் சிவகாமி அம்மைக்கு முன்னால நின்னு நிறுத்துங்க இந்த அவமானத்தை அப்படின்னு கத்தி சொல்லணும் போல ஆத்திரமா வந்துச்சு. நல்ல வேளையா அந்த சமயத்துல நடனமாடிய அம்மைக்கு பின்னால் நின்னவங்களை நான் பார்த்தேன். ஐயோ, அதை எப்படி சொல்லுவேன்? தமிழகத்தை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் கைய பின்னால கட்டி சிவகாமி அம்மைக்கு பின்னால நிப்பாட்டி இருந்தாங்க. அது ஏன்னு விசாரிச்சப்பதான் தெரிஞ்சது. தமிழகத்து ஆண்களையும் பெண்களையும் கொடுமையான சாட்டையடி தண்டனையிலிருந்து காப்பாத்துறதுக்காகத்தான் சிவகாமி அம்மை நடனம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சத்ருக்னன் சொன்னதுதான் அத்தனை பேரும் பிரமிச்சு போய் நிக்கிறாங்க. இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் சிவகாமி அம்மையோட நடனத்தை பார்த்து பிரமிச்சு போய் நின்ன. சிவகாமி அம்மையும் நடனத்தை முடிச்சிட்டு கொஞ்ச நேரம் மூச்சு வாங்கிட்டு திரும்பினாங்க. திரும்பின சிவகாமி அம்மையின் கண்கள்ல வியப்பு அதிகமா இருந்துச்சு. அவர் பார்த்த திசையவே நானும் பார்த்தேன். அங்க நின்னது யார் தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு சத்ருக்னன். யாரு யாரு, புலிகேசியா அப்படின்னு ஆளாளுக்கு ஒன்னொன்னு கேக்குறாங்க. இல்லை, நமது சிநேகிதர் நாகநந்தி தான் அப்படிங்கிறாரு சத்ருக்னன். ஐயோ, நாகநந்தி அடிகள் வேற வந்துட்டாரே, இவங்களால சிவகாமிய சந்திக்க முடியுமா?